அழகிய காதல் நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் அன்பு சோனா ஹரிதாஸ். ஆண்மை குறைபாட்டால் பல வருஷங்களாக கஷ்டப்படுறீங்க. பல மருந்துகள் மாத்திரைகள் சாப்பிட்டாச்சு, லேகியங்கள் சுண்ணங்கள் சூரணங்கள் எல்லாமே சாப்பிட்டாச்சு. இதனால் பெரிய ரிசல்ட் ஒன்றும் வரல. இல்லை ஒரு சிலருக்கு வந்திருக்கலாம், ஒரு சிலருக்கு வராமல் இருந்திருக்கலாம். சரி, ஓகே. இதில் உணவுகள் மூலமாக அதை சரி பண்ண முடியுமான்னு நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. நம்முடைய முன்னோர்கள் சாப்பிட்ட ஒரு சில உணவுகள்லாம் இந்த இடத்துல சொல்கிறேன், அற்புதமாக வேலை செய்யும். நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். அதோடு சேர்த்து இந்த மருந்து மாத்திரைகள்லாம் எடுக்கிறீங்கன்னா அதெல்லாம் கண்டினியூ பண்ணுங்க, விட்டுறாதீங்க. இந்த கண்டென்ட்டுக்குள்ளே அதை பற்றி தான் பேச போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்பர்களே, ஆண்மை குறைபாடு ஏன் வருது, எதற்காக வருது அப்படின்றத நிறைய வீடியோக்களை பேசியிருக்கோம். இப்போது இந்த ஆண்மை குறைபாடு வந்துருச்சு, இதுக்கான மருந்துகள், மாத்திரைகள், சுண்ணங்கள், சூர்ணங்கள், லேகங்கள், டேப்லெட்டுகள், ஆயில்கள் எல்லாமே யூஸ் பண்ணுறீங்க. அதில் நல்ல ரிசல்ட் வர்றதும் இருக்குது. ஒரு சில மருந்துகள் எடுத்து ரிசல்ட் வராமல் இருக்குது அப்படின்னு சொல்கிறீங்க. சரி, ஓகே. ஜென்ரலாக என்னன்றா நீங்கள் எடுக்கிற மருந்து மாத்திரைகள் எல்லாமே எடுக்குங்க. அதில் நம்ம உணவு முறையில் எப்படி இன்னும் சூப்பராக செய்யலாம், அதாவது உங்களுடைய அந்த ஆண்மை குறைபாடை சரி பண்ண முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்தை இந்த இடத்துல நான் முன் வச்சு தான் பேச போகிறேன். என்ன அப்படின்னா, புடலங்காய். இது எடுக்கிற பெரிய விஷயம் ஒன்றுமே இல்லை, சாதாரண புடலங்காய் தாங்க எடுத்திருக்கேன். இது உடல் உஷ்ணத்தை சரி பண்ணும், மன அமைதியை ஏற்படுத்தும், உடலில் உள்ள கழிவுகளை வெளியேற்றும், ரத்தத்தை தூய்மைப்படுத்தும். அதே மாதிரி உயர் ரத்த அழுத்தம், ஹை பிபி உள்ளவங்களுக்கு நல்ல ரிசல்ட் கொடுக்கும். சக்கரை நோயாளிகள் தாராளமாக சாப்பிடலாம். அதே மாதிரி கிட்னி இன்ஃபெக்ஷன், யூடிஐ இன்ஃபெக்ஷன் இருக்கிறவங்க தாராளமாக சாப்பிடலாம். ஆண் பெண் இருபாலருக்கும் ஏற்படக்கூடிய அந்தரங்கம் பகுதியில் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன இன்ஃபெக்ஷன், அதுக்கப்புறம் வெள்ளைப்படுதல் சம்பந்தமான பிரச்சனைகள், அதுக்கப்புறம் யூடிஐ இன்ஃபெக்ஷன் உள்ளவங்களுக்கும் இது சாப்பிடலாம். உடல் உஷ்ணமாக இருக்கு அப்படின்றவங்க அதிகமாக பார்த்தீங்கன்னா உடல் உஷ்ணத்தினால தான் ஏற்படுறது இந்த பிரச்சனை. அதே மாதிரி சாப்பாட்டு வழிமுறை மாறிடும், போதை பழக்கங்கள் அடிமை இருப்பாங்க. இப்படி எல்லாம் இருக்கிறதுனால ஏற்படுற இந்த பிரச்சனைக்கு இது ஒரு அற்புதமான தீர்வை கொடுக்கும். உடல் உஷ்ணத்தை குறைக்கும், ஆண்மை குறைபாட்டை சரி பண்ணும். சரி, நீங்க சொல்லுவீங்க, ஐயா நான் புடலங்காய் கூட்டலாம் வாரத்துக்கு ஒரு முறை ரெண்டு முறை சாப்பிட்றேன் அப்படின்னு. ஏங்க நல்லா புரிஞ்சுக்கங்க, ஒரு பிரச்சனைன்னு வந்துருச்சு, அதை தொடர்ந்து கொஞ்ச நாள் அதை எடுக்கணும். நான் வாரத்துக்கு ஒரு முறை சாப்பிட்றேன், ஏன் ரெண்டு முறை சாப்பிட்றேன், எப்படி வேலை செய்யும்? நான் சொல்றேன், உனக்கு தாகம் எடுக்குது, அந்த தாகம் தீர வரையும் தினமும் ஒரு நாளைக்கு 2 லிட்டரோ 3 லிட்டரோ, உங்க உடம்பு 3 லிட்டரோ 4 லிட்டரோ உங்க உடம்புக்கு தகுந்த மாதிரி நீங்க நான் தண்ணி குடிக்கணும்னு சொல்றேன். இல்லையா, நான் ஒரு நாள் தண்ணி குடிச்சிடுறேன், 4 நாள் நான் தண்ணி குடிக்காம இருக்கேன் அப்படின்னா எப்படி? அப்ப நம்ம உடம்புக்கு தேவையான 6 வகையான சுவை நம்ம உடம்புக்கு தேவை. சுவை மருத்துவனே ஒண்ணு இருக்கு. அது இந்த கண்டென்ட்ல நான் ஒண்ணுன்னா ஒண்ணுன்னா உங்களுக்கு பேச போறேன். அதே மாதிரி சித்த மருத்துவ முத்திரைகள் இருக்கு, அது ஒவ்வொன்றா வரப்போற வீடியோல நான் சொல்ல போறேன். இப்போ ஆண் பெண் இருப்பாளருமே பயம், திருமணம் செய்யலாமா வேணாமா, ஐயோ நான் செஞ்சாக்க என்னுடைய பார்ட்னரை வந்து மகிழ்ச்சியா வச்சுக்க முடியுமா, அதே மாதிரி என் பார்ட்னருக்கு செய்யக்கூடிய அனைத்து காரியங்களும் என்னால் சிறப்பாக செய்ய முடியுமா, அவங்களோட நான் லைஃப் ஃபுல்லா டிராவல் பண்ண முடியுமா, இதனால குழந்தை பாக்கியம் என் மூலமா கிடைக்குமா அப்படின்னு நிறைய ஆண்கள் பயத்துல இருக்கீங்க. அதனால கல்யாணம் வேணான்ற தள்ளி போடவும் நிறைய பேர் இருக்காங்க. சரிங்களா? இன்னொன்னு, திருமணம் ஆயிருச்சு, ஆண் பெண் இருப்பாளருமே பாத்தீங்கன்னா தாம்பதியம் அப்படின்ற அந்த விஷயத்துல ஈடுபடும் போது முழுமையா எங்களால பாத்தீங்கன்னா அந்த தாம்பத்தியத்தில் ஈடுபட முடியுமா ஆண்களுக்கு நிறைய சந்தேகங்கள், இதனால நிறைய பயங்கள். இந்த பயத்தினாலேயே பல விஷயங்களை வந்து அவங்க இழந்துடுறாங்க. பயம் மனசை வந்து காயப்படுத்தும், மனசு எல்லா பிரச்சனையும் உருவாக்கும். அப்போ அதை சரி செய்யணும்னாக்க மனசு ஆரோக்கியமா வச்சுக்கனாக்க தாமரை முத்திரை இங்க பாருங்க, இந்த ரெண்டு விரல் சேர்த்துக்கணும், இந்த ரெண்டு விரலை சேர்த்துக்கணும், இந்த கட்டை விரல் ரெண்டு விரலை சேர்த்துக்கணும். இப்படி தாமரை மாதிரி பாத்தீங்கன்னாக்கா இப்படி கையை வச்சுக்கணும். இதை எங்க வச்சுக்கணும் தெரியுமா? இப்படியே கொண்டு வந்து நெஞ்சுக்கு நேரா வச்சுக்கணும். இப்படி இப்படி ஒட்டி வச்சுக்க கூடாது, நெஞ்சுக்கு நேரா வச்சுக்கணும். ஒன்னு சொல்றேன், இதை செய்யறதுக்கு முன்னாடி உங்க போனை எடுத்து என்ன பண்ணுங்க, முதல்ல உங்களோட செல்ஃபி எடுத்து வச்சுக்கோங்க. அந்த 5 நிமிஷம் இந்த தாமரை முத்திரையை இப்படி வச்சுக்கோங்க. வச்சுட்டு அமைதியா இருந்துருங்க. எதை பத்தி யோசிக்காதுங்க. தாமரை முதிரையை வச்சுக்கும்போது தண்ணி பைப்பில் தண்ணி வருமா, சாப்பாடு அங்கே ஒலை குச்சினுக்குது, டீ காபி குடிக்கலையே, வேலை அங்கே நாளைக்கு ஒர்க் போனோம், வண்டியில் டீசல் இருக்கா, பணம் அங்கே கொடுத்தோம் தரேன்னு சொல்லிக்கிறாங்க வருமா, நாளைக்கு சீட்டு கட்டணமே, ஆமாம் அரிசி பருப்பு இல்லைன்னு சொன்னாங்களே, வேலை செய்கிற இடத்துல ரொம்ப டென்ஷன் ஆகுது, என்ன பண்ணுறது? ஏங்க நல்லா புரிஞ்சுக்கங்க, இப்படியெல்லாம் முத்திரை செஞ்சீங்கன்னா பலன் கிடைக்காது. அதாவது அந்த அமைதியா இருங்கன்னா அமைதியா இருக்கணும், அவ்வளவுதான், எதை பத்தி யோசிக்க கூடாது. ஒரு 10 நிமிஷம் கழிச்சு யோசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அமைதியா அந்த தாமரை முத்திரை வச்சு அமைதியா இருந்துருங்க. உங்களுடைய முகம் அவ்வளோ சந்தோஷமா, உங்க முகம் மாறி ஒரு சிலர் சிரிச்சிருக்காங்க, அப்படியே தன்னால் சிரிக்கிறாங்க. ஏங்க நல்லா புரிஞ்சுக்கோங்க, எதனால சிரிக்கிறாங்கன்னு தெரியாது, ஆனா அவ்வளவு மகிழ்ச்சியா இருக்குன்னு சொல்றேன். அந்த மனநிலையை மாத்தக்கூடிய அளவுக்கு இந்த முத்திரையில அவ்வளவு விஷயங்கள் இருக்கு. சரி, இது ஓகேவா? இதை வந்து கொஞ்சம் நான் முன்னாடி வந்து பேசுறேன். அது இல்லாம இந்த புடலங்காயை வாரத்துக்கு ஒரு முறை 2 முறை சாப்பிட்றேன்றீங்களா, அவங்க அப்படி சாப்பிடக்கூடாது. தினமும் ஒரு 100 கிராம் புடலங்காய் எடுத்து அதனுடைய தோல், அதனுடைய செதை, அதனுடைய விதை பச்சையா கட் பண்ணி மிக்சியில போடுறீங்க. ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சி புழிஞ்சு வடிகட்டி காலையில சாப்பிட்ட பின்னாடி ஒரு அரை டம்ளர், மதியம் சாப்பிட்ட பின்னாடி அதே மாதிரி ஒரு 100 கிராம் ஒரு அரை டம்ளர் ஜூஸ் தொடர்ந்து ஒரு வாரம் குடிச்சு பாருங்க. உஷ்ணமான உணவுகள் எதுவும் எடுக்காதீங்க. நிறைய நீர் காய்கறிகள், நார்காய்கறிகள், பழ வகைகள் நிறைய எடுத்துக்கோங்க. நட்ஸ் வகைகள் நிறைய எடுத்துக்கோங்க. அதே மாதிரி ஆல்கஹால் எடுக்க வேண்டாம். எண்ணெய் தேய்ச்சி குளிங்க, வாரத்துக்கு 2 முறை எண்ணெய் தேய்ச்சி குளிங்க. தொப்புளுக்கு விளக்கெண்ணெய் வைங்க. கருவாடு, கத்திரிக்காய், மீன், உப்பு அதிகமாக சாப்பிட்றது, புளி அதிகமாக சாப்பிட்றது, இயற்கையான உணவுகள் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அகத்திக்கீரை கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது நல்லது. இப்படியெல்லாம் நீங்க அவாய்ட் பண்ணிட்டு இதை எடுத்துட்டு வந்தீங்கன்னு வைங்களேன், அற்புதமான ரிசல்ட் கிடைக்குங்க. நான் சொல்ல வர கண்டென்ட் உங்களுக்கு புரியுதா? அதாவது ஆண்மை குறைபாடுன்றது குறைபாடு தாங்க, நோய் இல்லைன்னு சொல்ல வரேங்க. அதாவது உணவுலே சரி பண்ணிட முடியும். ஆனா இந்த உணவுல நம்ம சொல்ற மாதிரி சாப்பிட்றதுக்கு ஆள் இல்ல. ஏன் இல்ல அப்படின்னு சொன்னா நம்முடைய வாழ்வியல் முறை அவ்வளவு ஃபாஸ்டா இருக்கு. எங்க என்ன போனோம், 4 இட்லி வாங்கி சாப்பிட்டு போனோம். மதியம் பாத்தீங்கன்னா ஒரு குஸ்காவோ ஒரு ரொட்டியோ இல்ல ஒரு பிரியாணியோ ஒரு சாப்பாடோ ஏதோ ஒண்ணு கிடைக்கிறத சாப்பிட்டு போனோம். நைட்டு இட்லி தோசை இல்ல சப்பாத்தி இல்லைன்னா பரோட்டா இல்லைன்னா எக் ரைஸ் சிக்கன் ரைஸ் ஏதோ ஒண்ணு சாப்பிட்டு போற சூழ்நிலை இருக்கிறதுனால நம்முடைய உடலை நம்ம ஆரோக்கியம் பார்த்துக்க முடியலைங்க. அதை தான் பேசிட்டு இருக்கேன். ஆண்மை குறைபாடு நோய் இல்ல, ஒரு குறைபாடு. அதை உணவிலே சரி செஞ்சாங்க நம்முடைய முன்னோர்கள். ஏன் நம்மளால செய்ய முடியல? நமக்கு நேரம் இல்லை. நல்லா புரிஞ்சுக்கோங்க, மத்த எல்லாத்துக்கும் நேரம் இருக்கு. நம்முடைய உடல் ஆரோக்கியத்தை பார்த்துக்கிறது நேரம் இல்லைன்ற போது, நம்ம உடல் கெட்டு போச்சுன்ற போது, நம்ம சேர்த்து வச்ச பணம் எல்லாம் பாத்தீங்கன்னா கொண்டு போயிட்டு நம்ம ஆரோக்கியத்துக்காக கொட்டி இருக்கோம். அப்ப எதுக்காக வாழ்றோம்? நாம நல்லா இருந்தாதான் மத்தவங்களை நல்லா பாத்துக்க முடியும். நாம நல்லா இருந்தாதான் நாம ஆரோக்கியமா இருந்தாதான் மற்ற அனைத்து விஷயங்களையும் ஆரோக்கியமா செய்ய முடியும், சுறுசுறுப்பா செய்ய முடியும், ஒரு கான்பிடண்டா செய்ய முடியும். ஆரோக்கியமே இல்ல, நோஞ்ச கோழி மாதிரி இருக்க, உனக்கே நோய் வந்துருச்சுன்ற போது ஒவ்வொரு முடிவும் நீ எப்படி சரியா எடுப்ப, உறுதியா எடுப்பேன்னு சொல்ல வரேன். அத புத்தி சரியா இருந்து மனம் சரியா இருந்தா எல்லாமே சக்சஸ் ஆகுங்க. அதனால தான் சொன்னேன், முன்னோர்கள் வாழ்ந்த வாழ்வைக்கு போங்க, வாழ்வியல் முறையை மாற்றுங்க, உணவியல் முறையை மாற்றுங்கன்னு சொல்றேன். இங்க பல நூறுகள் பல ஆயிரங்கள் செலவு பண்ணி விதவிதமான உணவுகளை சாப்பிடறதுக்கு நம்ம ரெடியா இருக்கோம். சில நூறுகளை செலவு பண்ணி அருமையான காய்கறிகள், இயற்கையான உணவுகள், பாரம்பரிய அரிசிகள், திணை வகைகள் எடுத்து அழகா செஞ்சு சாப்பிடுங்க அப்படின்னா அதுக்கு நேரம் இல்லை. அப்ப நம்ம எப்படி ஆரோக்கியமா இருக்க முடியும்? இந்த பதிவு ஒரு விழிப்புணர்வு பதிவு நீங்க எடுத்துக்கினாலும் சரி, இல்ல வேலை வெட்டி இல்லாம பேசுறான்னு எடுத்துக்கினாலும் சரி, ஆனா ஒரு நாள் இந்த வீடியோ நீங்க பார்த்துட்டு இருக்கிற பொழுது இந்த தம்பி சொன்னது உண்மை, நம்ம கேட்கல, அதனாலதான் இவ்வளவு பிரச்சனைகள் வந்துருச்சுன்னு ஃபீல் பண்றது என்னால 100% சொல்ல முடியும்னு சொல்ல வரேன். நம்முடைய முப்பாட்டன் பாட்டன் வாழ்ந்த வாழ்க்கைக்கு நாங்க திரும்பி வாங்க அப்படின்னு நான் சொல்றேன். அதெல்லாம் வர முடியாதுன்னு நீங்க சொல்றீங்க. ஆனா ஒரு நாள் கண்டிப்பா அதுக்கு நம்ம வந்துதான் ஆகணும் அப்படின்றத நான் சொல்றேன். நான் பேசுற இந்த விஷயம் யாரையும் காயப்படுத்தலைங்க, ஒரு மனக்குமுறல பேசுறேன். ஏங்க நம்மளால வாழ முடியல, வாழ தெரியல, சாப்பிட தெரியலன்னு ஒரு ஃபீல் பண்ணி பேசுங்கிற, அவ்வளவுதான். அப்ப நல்லா புரிஞ்சுக்கோங்க, ஆண்மை குறைபாடு நிறைய இருக்கு. ஓகே, நீங்க எடுக்கிற மருந்து மாத்திரை நான் சொன்ன மாதிரி எடுத்துக்கோங்க. அதோடு சேர்த்து இந்த புடலங்காய் நான் சொன்ன மாதிரி சாப்பிட்டு வந்தீங்கன்னா சூப்பரா கேட்கும். மேலும் உங்களுக்கு ஏதாவது தகவல் வேணும், இல்ல ஏதாவது சந்தேகங்கள் இருக்குன்னா கீழே போற நம்பருக்கு கண்டிப்பா கால் பண்ணி பாருங்க. இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும் ஷேர் பண்ணுங்க. அப்ப எப்பதான் கத்துக்க போறோம்? ஏங்க வீட்டுக்கு எப்போ போனாலும் போகும்போதெல்லாம் பாத்தீங்கன்னா கேரட் பீட்ரூட் வாங்கிட்டு போறோம், காலிஃபிளவர் வாங்கிட்டு போறோம். என்னைக்கு தாங்க இயற்கையான காய்கறிகள், காயின் முறை எந்த காயும் பாத்தீங்கன்னாக்க நம்முடைய பாரம்பரியமான காய் நல்லா நம்ம மைண்ட்ல செட் பண்ணிக்கோங்க. புடலங்காய், பீர்க்கங்காய், மஞ்சள் பூசணிக்காய், வெண்பூசணிக்காய், அவரைக்காய், துவரைக்காய், இன்னும் நிறைய சொல்லிட்டு போயிடலாம், கொத்தவரங்காய், இது மாதிரி காயின் முறை அனைத்து காய்களும் நம்முடைய உடலுக்கு நல்லதை மட்டுமே செய்யும். நம்முடைய இடத்துல விளையிற காய்களை தான் நம்ம சாப்பிடணும், நல்லா இருப்போம். வெளியில இருந்து வந்துச்சு, ஃபாரின்ல இருந்து வந்துச்சு, எக்ஸ்போர்ட் ஆச்சு, நல்லாவே இருக்க மாட்டோம். ஏன்னா நம்முடைய உடல் வாகு அப்படி, நம்முடைய நிலம், நம்ம வாழக்கூடிய நிலம் அப்படி, அங்க இருக்கிற சத்துக்கள் அப்படி, அங்க இருக்கிற எனர்ஜி அப்படி, அங்க இருக்கிற வாழ்வியல் முறை அப்படி, அங்க விளையிற காய்கறி சாப்பிட நல்லா இருப்பேன்னு நான் சொல்ல வரேன். எந்த அளவுக்கு புரிச்சுன்னு தெரியாது. ஆனா தொடர்ந்து வீடியோ பார்த்துட்டே இருங்க, தொடர்ந்து சேனலை ஃபாலோ பண்ணிட்டே இருங்க. நிறைய விஷயங்கள் பேசுவோம். ஒரு வீடியோ இல்ல ஒரு வீடியோவாவது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். உங்களுடைய வாழ்வியல் முறை, உணவியல் முறை எல்லாமே மாத்துவீங்க. அதுக்கு எனக்கு கான்பிடென்ட் இருக்கு. 100 பேர்கிட்ட பேசுறோம், 2 பேராவது கடைபிடிக்க மாட்டாங்களா அப்படின்ற அந்த நம்பிக்கை இருக்கு. ஆனா 100 பேருமே கடைபிடிப்பாங்க ஒரு நாளைக்கு. கண்டிப்பா அதுக்கான காலம் வரும், நேரம் வரும். அதனால இந்த கண்டென்ட்டை பொறுத்தவரை நான் சொல்ல போறது என்ன அப்படின்னா, புடலங்காய் ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு ரத்த சுத்திகரிப்பு, மனநிலையை மாற்றக்கூடியது, நல்ல ஆழ்ந்த தூக்கத்தை தரக்கூடியது. அதே மாதிரி ஆண்மை குறைபாட்டை சரி பண்ணக்கூடிய அளவுக்கு இதுல மருத்துவ குணங்கள் இருக்கு. இதை சாப்பிடும் போது நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும், உடலில் உள்ள கழிவுகள் வெளியேறும், நரம்புகள் வலிமை பெறும். இப்படி எக்ஸ்ட்ரா சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். மீண்டும் இன்னொரு அருமையான பதிவு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.